வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை 7th stock market live class start ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக WhatsApp குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் லாஸ்ட் மந்த் சொன்ன ஸ்டாக்கு இங்கே டார்கெட்டுமே அச்சீவ் ஆகிடுச்சி. இங்கே நான் எதுவுமே சும்மா ஃபேக்காலாம் கதை விடலை, எதையுமே உங்ககிட்ட பொய்லாம் சொல்லலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. நீங்களே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினாலும் டைரெக்டாகவே செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு அதிக விதமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அங்கேருந்துமே பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாக டார்கெட் அச்சீவ் ஆனதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டார்கெட் பாசிபிள் இருந்தால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். லாஸ்ட் டைம் நான் வீடியோ பண்ணியிருந்தப்ப இந்த ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணியிருந்தீங்களா, எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க, டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் நான் இங்கே வீடியோ பண்ணியிருந்தப்ப நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். வீடியோ டைட்டில் வந்து நான் என்ன வச்சுருந்தேன்னா 5 best swing stock up to 20% ப்ராஃபிட்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வீடியோ டைட்டிலுமே வச்சுருந்தேன். கூடிய என்னோட சேனல் நேமுமே ஸ்விங் ட்ரேடர் சாகுல்னு சொல்லிட்டு என்னோட சேனல் நேமுமே நான் இங்கே வச்சுருந்தேன். இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உங்களால் பார்க்க முடியும். 6 மேக்கு தான் நான் இந்த வீடியோ இங்கே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 21 ஜூன்கே இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. ஓல்டு வீடியோ நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தா இங்கே நல்லா கிளியராகவே பார்க்கலாம். நான் அப்போ சொல்லியிருந்தப்போ ஓல்டு ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல நான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன். இங்கே நான் வேணால் நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ஜூம் பண்ணால் உங்களுக்கு இன்னும் நல்லா கிளியராக தெரியும். அப்போ இருந்த கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2515ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிடுச்சு. சாரி, ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க கரண்ட் ப்ரைஸ் பார்க்கும்போது ஒன் டைம் வந்து நான் இங்கே ஃபஸ்ட்டு ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் ப்ரைஸ் வந்து 2918ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து 400 பாயிண்ட்ஸ் இது ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே நல்லா பெட்டராகவே இங்கே பார்க்க முடியுது. நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா இங்கே அக்ஸோனோபல் இந்தியா லிமிடெட் தான். ஓல்டு வீடியோவுமே நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே நான் டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னையுமே நான் இங்கே ஃபுல்லாகவே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஜூம் பண்ணிடலாம். இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நான் நல்லா கிளியராக சொல்லியிருந்தேன். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இங்கே ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு. அதேமாதிரி ஸ்டாக் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பாட்டமில் வந்திருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம ஆல்ரெடி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேலே தான் போயிருக்கு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு 6% தான் மேலே போயிருக்கு. அதனால் இப்பயுமே நம்மளுக்கு இங்கேருந்து பை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ்லேருந்து நம்ம பை பண்ணோன்னா ஒரு நியர் அபவுட் பார்க்கும்போது ஒரு 16லேருந்து ஒரு 17% ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இந்த சேட் பேட்டர்னை நான் இங்கே பார்த்தீங்கன்னா எதுவுமே இங்கே நான் எடிட் பண்ணலை. இப்போ புதுசாக இருக்கிற இப்போ சேட் பேட்டர்லையுமே நீங்கள் ட்ரேடிங் விலையுமே இந்த சேட் பேட்டர்னை அப்படியே கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்கலாம். சேம் அங்கே ஓல்டு வீடியோவில் என்ன சேட் பேட்டர்ன் இருந்துச்சோ அதை அப்படியே தான் இங்கே பார்க்க முடியும். நான் மோஸ்ட்லி வந்து சேட்ஸ் எல்லாம் இங்கே மோஸ்ட்லி இங்கே எடிட் பண்ணவே மாட்டேன். நான் ஓல்டு வீடியோ வந்து இங்கே அப்லோட் பண்ணியிருந்தப்ப டேட் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் உங்ககிட்ட. அந்த டேட் பார்த்தீங்கன்னா 6th மேக்கு தான் நான் இங்கே வந்து ஓல்டு வீடியோ நான் இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். அதனால் அந்த டேட்டை வந்து நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அந்த டேட்லேருந்து நம்மளோட டார்கெட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அச்சீவ் ஆனதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 21 ஜூனுக்கு இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நியர் அபவுட் வந்து பாட்டமில் நம்ம இங்கே பை பண்ணோம் 6th மேக்கு. அண்ட் நம்ம டார்கெட்டில் வந்ததுக்கு அடுத்து நம்ம இங்கே சேல் பண்ணிட்டோம். ஒரு நியர் அபவுட் பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நல்ல பெட்டரான ஒரு அரௌண்ட் வந்து 19% ஒரு செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நம்ம எங்கேயுமே பெட்டராகவே பார்த்துருக்கோம். இதுவுமே ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். அதுவுமே பார்த்தீங்கன்னா வித்தின் 46 டேஸ், அதுவும் ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா நியர் அபவுட் வந்து 1.5 மந்த்துக்குள்ளேயே 19% ஒரு செம்மையான பெட்டரான அது ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான் நம்ம இங்கே பார்த்துருக்குறோம். இவ்வளோ கம்மியான டைம் பீரியடில் அதுவும் 19% ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் ரொம்ப அதிகமான ஹையான ப்ராஃபிட் ரிட்டர்ன். இந்த அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் ரொம்ப கம்மியான டைம் பீரியடில் வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இங்கே பார்க்கவே முடியாது. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு அதிகமான ஹையான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இங்கே பார்க்கவே முடியாது. அதுவும் நோட் பண்ணிக்கிங்க. ஷார்ட் டைம் பீரியடில் ஹை ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் பார்க்கவே முடியாது. இங்கே வெறும் just one and only equity இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் டார்கெட் வந்து இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபைனான்சியல்ஸ் பார்க்கலாம், எந்த அளவுக்கு பெட்டராக இங்கே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் தி பிஇ இங்கே 31ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தீங்கன்னா 46 தான் இருக்குது. அதனால் இப்பயுமே ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ROCE return on capital employ இங்கே 42% இருக்குது. ROE return on equity இதுவுமே 32% இருக்குது. இங்கே ரெண்டுமே வந்து ஆன் அண்ட் அபோவ் ஆவரேஜ்க்கு மேலே இருக்கிறதால ஒரு ரொம்ப பெரிய பாசிட்டிவான சைன். அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து 0.05 தான் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ஒரு நெக்லிஜிபிளாக கடனே இல்லாத கம்பெனின்னு கூட நல்லா கிளியராக பார்க்க முடியுது. பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து 0 தான் இருக்குது. கம்பெனி கிட்ட இருக்கிற எல்லா ஸ்டேக்ஸுமே பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் அவங்க தான் ஹோல்ட் பண்ணுறாங்க. அவங்களோட எந்த ஒரு ஸ்டேக்ஸையுமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. எல்லாமே இங்கே நல்ல பெட்டராகவே அதுவும் நல்ல கிளியராகவே தான் பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட்டுமே இங்கே பார்த்தீங்கன்னா அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. சேல்ஸ் இங்கே லாஸ்ட் இயர் குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் வந்து 951 crore தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 973 குவார்டர் சாரி 973 ருபீஸ் இங்கே சேல்ஸையுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் 95 க்ரோர் தான் இருந்துச்சு. அதையுமே இப்போ 109 க்ரோர் ஆல்மோஸ்ட் நல்ல பெட்டராகவே இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே சேல்ஸ் வந்து கம்பெனி இங்கே எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இப்போ கரண்ட்டாக வந்து இருக்கிற 2024 ரிசல்ட்டுமே நல்ல ஒரு பாசிட்டிவான ஆல் டைம் ஹையில் தான் இங்கே சேல்ஸையுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் சொல்ல போச்சுன்னா நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் இங்கே நம்பர்ஸில் க்ரோ பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. கரண்ட்டாக வந்து இப்போ 2024லேயுமே ஆல் டைம் ஹை ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா ஆல் டைம் ஹையில் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே நல்லா பெட்டராகவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ஸோ நம்பர்ஸ் எல்லாமே எவ்ரி இயரும் சரி குவார்டர்லிலையும் சரி இங்கே ரெண்டு இடத்துலையுமே நல்ல சூப்பராகவே தான் கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. And same time strong hand கிட்ட எவ்வளோ ஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே நல்லா பெட்டராகவே அதுவும் நல்லா அதிகமாக தான் பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ரீட்டைலர்ஸ் பப்ளிக் கிட்ட பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே 13% மட்டும்தான் இங்கே ரீட்டைலர்ஸ் பப்ளிக் கிட்ட இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. ஏன்னா அதை விட அதிகமாக ஸ்ட்ராங் ஹேண்ட் பிளேயர் கிட்டன்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே 80%க்கு மேலே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இங்கே ஸ்டேக்ஸுமே இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். ஆல்மோஸ்ட் இங்கே ஃபைனான்சியல்ஸ் படி பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே நல்ல கிளியராக அதுவும் நல்ல சூப்பராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. கம்பெனி பண்ணுற இங்கே பிஸ்னஸுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே ரொம்ப சிம்பிள் தான். கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா கிளியராகவே புரியும்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி இதை பற்றிலாம் வீடியோ பண்ணியிருக்கேன், அதனால் ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பெயிண்ட் இது மேனுஃபேக்சரிங் கம்பெனி இண்டஸ்ட்ரியில் தான் இங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி இது பெயிண்ட்டுமே நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே டியூலக்ஸ் பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பெயிண்ட் இருக்குது. ஆல்மோஸ்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏசியன் பெயிண்ட் மாதிரி தான் இதுவுமே டியூலக்ஸ்னு பெயிண்ட் இருக்குது. இந்த பெயிண்ட்டை தான் வந்து இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. டெக்னிக்கல் இந்த சேட் சப்போர்ட்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நம்ம சேட் பேட்டர்னில் பார்க்கும்போது இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து நான் ரீட் பண்ண வரைக்கும் எந்த ஒரு சைனுமே இங்கே பெட்டராக வந்து இங்கே பார்க்க முடியல, ஒரு நல்ல பெட்டரான சைன். அதனால் இப்பயுமே நம்ம இந்த ஸ்டாக்கை விட்டு ஆல் டைம் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த ஸ்டாக்கை விட்டு இப்போதைக்கு நம்ம பை பண்ணாமல் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னு. இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கையுமே இந்த ஸ்டாக்கை விட்டுட்டு தள்ளி இருக்கிறது தான் ஒரு நல்ல பெட்டரான டிசிஷனாக இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எதுவுமே இல்லை. அதனால் உங்கள் ப்ராஃபிட் எல்லாத்தையுமே புக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்லேருந்து வெளியே வர்றது ஒரு நல்ல பெட்டரான டிசிஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்குமே மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பட்டன்லாம் தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நான் ஆல்ரெடி இந்த ஸ்டாக்கை பற்றி வீடியோ பண்ணியிருந்தப்ப நீங்கள் பை பண்ணியிருந்தீங்களா? எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அனாலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.